ஐசியு போன்ற தோற்றத்தில் உள்ள ஒரு இடத்தில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா சிகிச்சை பெறுவதாக சித்தரித்த வாட்ஸ்அப்பில் போட்டோ ஒன்று சுற்றி வருகிறது. ஆனால் அதிமுக தரப்பு இதை மறுத்துள்ளது. இந்த புகைப்படம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எடுக்கப்பட்டதாக அதிமுக தகவல் தொழில்நுட்ப விங் பதிலடி கொடுத்துள்ளது. இந்த போலி போட்டோவை உருவாக்கியது திமுக என அதிமுக தரப்பில் குற்றம் சாட்டி பதில் வாட்ஸ்அப் போட்டோ பரவி வருகிறது. போட்டோவில் இருப்பது ஜெயலலிதா அல்ல என்றும் இந்த போட்டோ அமெரிக்காவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் யாரோ ஒரு பெண்மணியை கிளிக் செய்த போட்டோ என்றும் அதிமுக தரப்பில் சுற்றி வரும் மறுப்பு போட்டோவில் கூறப்படுகிறது. இப்படியாக வதந்திகளும் பதிலடிகளும் கடந்த பத்து நாட்களாகவே தமிழக மக்கள் மத்தியில் அன்றாட காட்சிகளாகிவிட்டது. அடுத்த அப்டேட். திமுக தலைவர் கருணாநிதி நேற்று வெளியிட்ட அறிக்கையில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட முதல்வரை ஆளுநர் ஏன் இதுவரை நேரில் சந்தித்து விசாரிக்கவில்லை என கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் முதல்வருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதால் தமிழக ஆளுநரே நிர்வாக பொறுப்பை ஏற்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மும்பையிலிருந்து சிறப்பு விமானம் மூலம் ஆளுநர் வித்யாசாகர் ராவ் இன்று மாலை சென்னை வந்து சேர்ந்தார். விமான நிலையத்திலிருந்து நேரடியாக அப்போலோ மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு முதல்வர் ஜெயலலிதா உடல்நலம் குறித்து கேட்டறிந்தார். முதல்வருக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்தும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் அங்கிருந்து ஆளுநர் மாளிகைக்கு புறப்பட்டுச் சென்றார் பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர். முன்னதாக ஆளுநர் வருகையொட்டி சென்னை போலீஸ் கமிஷனர் ஜார்ஜ் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டிருந்தனர். இறுதி அப்டேட். ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளிக்க லண்டனிலிருந்து டாக்டர் ரிச்சர்ட் ஜான் ஃபீலே நேற்று சென்னை வந்தார். சென்னை அப்போலோ மருத்துவமனையில் ஜெயலலிதாவுக்கான சிகிச்சை முறைகளை கேட்டறிந்தார். அப்போது மருத்துவர்களிடம் உரையாடிய டாக்டர் ரிச்சர்ட் ஜெயலலிதாவுக்கு சிறப்பான சிகிச்சை அளித்து வருகிறீர்கள் என பாராட்டினார். மேலும் அவரது ஆலோசனைப்படி கூடுதல் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இன்னும் இரண்டு நாட்கள் சென்னையில் முகாமிட்டு ஜெயலலிதாவுக்கு டாக்டர் ரிச்சர்ட் சிகிச்சை அளிக்க உள்ளார். முதல்வர் ஜெயலலிதாவின் உடல்நிலை இப்பொழுது நல்ல முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் விரைவில் அவர் வீடு திரும்புவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.